வணக்கம் நண்பர்களே, இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் நல்ல நாளாக மாறட்டும். முருகனின் அருளால் உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நிறைவேறட்டுங்க. இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மாசி மாத அமாவாசை என்று திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை என்று சூரிய கிரகணம் நிகழ்ந்திருக்கு. இந்த சூரிய கிரகணத்தின் போது நடந்த மாற்றம் என்ன, கிரகணம் முடிந்த பிறகு கோவிலில் நடந்த சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாங்க. திருவண்ணாமலையில் கிரிவலத்தின் போது என்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, இந்த நாளில் வழிபடுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவே கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இதாலே முக்தி அளிக்கக்கூடிய தலம் தாங்க திருவண்ணாமலை தலம். இந்த தலத்திற்கு பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்களிலும் கிரிவலம் சென்று வழிபட்டால் சிறப்பான பலன் உண்டு. பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி தினங்களில் இங்கு செல்லக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை கூட்டமாக இருக்குங்க. அந்த வகையில் இந்த மாசி மாத அமாவாசை என்று கிரிவலம் செல்வது சிறப்பான பலனை ஏற்படுத்தும். ஆனால் இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்தோடு இணைந்து வந்திருக்கு. இந்த நாளை பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிந்த பிறகு திருவண்ணாமலையில் தீர்த்தவாரி சிறப்பாக நடத்தி முடிந்திருக்காங்க. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம் தான் திருவண்ணாமலைங்க. இங்கு சூரிய கிரகணம் முடிந்ததுமே தீர்த்தவாரி நடந்திருக்கு. இதில் ஏராளமான பக்தர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் இன்று மூணு மணி இருபத்தி ஆறு நிமிடம் தொடங்கி இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை கிரகண நேரமாக அமைந்திருக்கு. இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா முடிந்த பிறகு இங்கு திருவண்ணாமலையில் கோவிலில் இருக்கக்கூடிய பிரம்ம குளத்தில் தீர்த்தவாரி நடத்திருக்காங்க. இந்த கிரகணம் முடிந்ததுமே பார்த்தீங்கன்னா கோவில கிரகணம் முடிந்ததும் தோஷ நிவர்த்திக்காக அண்ணாமலையார் கோவிலில் பிரம்ம குளத்தில் தீர்த்தவாரிகள் சிறப்பாக பூஜைகள் செய்து நடத்தி முடித்திருக்காங்க. இங்கு பக்தர்கள் குளத்தில் குளிக்க அனுமதித்திருக்காங்க. கிரகணத்தின் போது எப்போதும் போல வழக்கமான கிரகண நேரத்தில் நடை சாத்தப்படலை. ஏன்னா சூரிய கிரகணங்க. ஏன்னா பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலமாக இருப்பதாலேயும் இந்த கிரகண நேரம் இந்தியாவில் தெரியாத காரணத்தால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவில் நடை எதுவும் சாத்தலை. பிறகு பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம், விசாகம், சதயம், புரட்டாதி, உத்திராட்டாதி நட்சத்திரங்களை பிறந்தவங்க மற்றும் புதன்கிழமையன்று பிறந்தவங்களும் தங்களுடைய பெயர் நட்சத்திரம் சொல்லி இறைவனை தரிசித்து அர்ச்சனையும் செய்திருக்காங்க. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் தாங்க இந்த திருவண்ணாமலை. மலையை வலம் வந்து வழிபடக்கூடிய முறை தோன்றிய தலமும் இது மட்டும்தான் சொல்லலாம். திருவண்ணாமலையில சிவனே மலையாக வீற்றிருப்பதாகவும் இணையான ஒரு மலையாக பார்க்கப்படுது. பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் உள்ளடக்கிய திருவண்ணாமலை திருத்தலத்தை பற்றியும் கிரிவல வழிபாடு பற்றியும் ஏராளமான அற்புத தகவல்கள் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கிரிவலம் செல்ல வேண்டும், விதிகள் பார்த்தீங்கன்னா சிவபெருமானே பல விதிகளை கூறியதாக சொல்லப்படுது. அந்த விதிமுறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. திருவண்ணாமலை என்றாலே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது அண்ணாமலையார் கோவிலில் பின்புற இருக்கக்கூடிய அண்ணாமலையும் பௌர்ணமி தோறும் மலையை வலம் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபடக்கூடிய ஒரு முறை தான். இந்த அமாவாசை மட்டும் இல்லைங்க, பௌர்ணமி நாள் இல்லைங்க, அனைத்து நாட்களும் நீங்கள் கிரிவலம் சென்று பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கே வலம் வந்துட்டு தான் இருப்பாங்க. இங்கே அதிக அளவிலான பக்தர்கள் வருவதால் பௌர்ணமி கிரிவலமே பிரதானமாக சொல்வாங்க. மேலும் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவோருடைய எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. ஒரு முறை கிரிவலம் வந்தவங்க தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமே கிரிவலம் செல்வதை வழக்கமாகிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த சிவனினுடைய அருளால் நிச்சயம் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுதுன்னு அவங்க உணர்ந்ததால தாங்க. கிரிவலம் சென்றால் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் என்பதை தாண்டி சித்தர்களுடைய தரிசனம் பெற முடியும். அண்ணாமலையார் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாக தான் மீண்டும் மீண்டும் கிரிவலம் வரக்கூடிய எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே இருக்குங்க. இந்த திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா கிரிவலம் வருவது நான்கு யுகங்களும் நடைபெற்று வருவதாக தல புராணத்துல குறிப்பிட்டிருக்காங்க. கிரிவல மகிமையே கலியுகத்துல முதன் முதலாக பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னன் சொல்லக்கூடிய வஜ்ரங்கதன் அறிந்ததாக புராணத்தில மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கு பாண்டிய மன்னன் வஜ்ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா ஒரு முறை வேட்டையாடுவதற்காக சென்றபோது வாசனை மிக்க புனுகு பூனையை கண்டிருக்கான். அந்த பூனையை பிடிக்க ஓட அது அவனிடமிருந்து தப்பி திருவண்ணாமலையை அடைந்திருக்கு. மன்னனும் குதிரை விடாது விரட்ட அது மலையை ஐந்து முறை சுற்றி வந்ததும் அப்படியே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையை பூனையும் குதிரையும் சுற்றி வர மன்னன் குதிரை மீது அமர்ந்து சுற்றி வந்திருக்கான். ஐந்து முறை சுற்றி முடிந்ததும் கோவிலுக்கு எதிரே வந்தபோது பூனையும் குதிரையும் கீழே விழுந்து உயிரை விட்டன. பிறகு உயிரிழந்த பூனையும் குதிரையும் பார்த்தீங்கன்னா கந்தவர்களாக மாறி விண்ணுலக சென்றிருக்காங்க. அதை கண்ட மன்னன் பார்த்தீங்கன்னா என்னவென்று விசாரிக்க இருவருமே கைலாயத்துல சிவபூஜை செய்த கந்தவர்களும் சாபத்தின் காரணமாக பூனையாகவும் குதிரையாகவும் மாறியதாகவும் சொல்லியிருக்காங்க. நாங்கள் இரண்டு பேரும் இன்று இந்த புண்ணிய மலையை ஐந்து முறை வலம் வந்ததால சாப விமோச்சனம் பெற்று கைலாயம் செல்கிறோம். ஆனா நீ குதிரை மீதிருந்தபடியே கிரிவலம் வந்ததால உனக்கு பலன் கிடைக்கவில்லை. இந்த மலையை நீயும் வலம் வந்தா ஒவ்வொரு அடிக்கு ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை பெற்று நீயும் விண்ணுலகம் செல்வாய்ன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை தலத்தின் மகிமையை அறிந்து கொண்டு செல்வவங்க வாழ்க்கையில நிச்சயம் ப பெரிய மாற்றம் உண்டுங்க. இந்த அமாவாசை என்று பார்த்தீங்கன்னா கிரிவலம் செல்லும் போது சூரிய கிரகணத்தினால் எந்த ஒரு பாதிப்பும் நிச்சயம் ஏற்படாதுங்க. கிரிவலத்தின் போது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கங்கள் வழிபாடு சிறப்பான பலனை ஏற்படுத்தும். மலையை சுற்றி ஏராளமான கோபுரங்கள் இருந்தாலும் இந்த அஷ்டலிங்கங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பலன் உண்டுங்க. இந்த அஷ்டலிங்கங்களை வழிபடுவதன் மூலம் நோய்கள் தீருது, கடன்கள் அடையப்படும், யமபயம் நீங்கும், குழந்தை பேருன்னு கிடைக்கும், மன நிம்மதி உண்டாகுங்க. இதில் இந்திரலிங்கத்தை நீங்கள் முதலாவதாக வழிபடுவதன் மூலம் இந்த லிங்கத்தின் மூலம் நீங்கள் ஐரவதை எனக்கூடிய யானையின் மூலம் கேட்பதையெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய இந்திர தேவனே பார்த்தீங்கன்னா கையில வஜராயுதம் தாங்கியவராக அருந்த அருள்பாலிருக்கார். ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் இதுதான். இந்த லிங்கத்தை வழிபடுவதால ஐஸ்வர்யம் பெருகும். அடுத்ததாக அக்னி லிங்கங்க. கிரிவலம் பாதையில அக்னி குலத்தையொட்டி அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் இது. தென்கிழக்கு திசைக்கு அதிபதி சந்திரன். ருத்ரமூர்த்திகள் மூவர் பல யா யுகங்களாக அங்க பிரதட்சணம் செய்து கிரிவலம் வந்திருக்காங்க. அவங்க திருமேனிகள் இந்த இடத்துல வந்தபோது குளிர்ச்சி பெற்றிருக்கு. அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது சுயம்புலிங்கம் காட்சியளித்திருக்கு. அந்த இடம்தான் இன்றளவும் அக்னி லிங்கமாக காட்சி தருதுங்க. இங்கு வழிபாடு செய்தீங்கன்னா நோய், பிணி, பயம் முதலான விலகும், எதிரிகள் தொல்லை, மனபயம் நீங்கும். தனுசு, சிம்மம், மேஷ ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம். மூன்றாவதாக யமலிங்கங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா மனமுருகி பிரார்த்தனை செய்தாலே பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், சகோதரர்களுடைய உறவு நீடிக்கும். மேஷ ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய முக்கியமான லிங்கம். பரணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட்டீங்கன்னா சிறப்பான பலன் உண்டு. அடுத்ததாக நீருதி லிங்கம் பார்த்தீங்கன்னா இந்த லிங்கத்தை வழிபடுவதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்ணின் சலங்கை ஒளியும் கேட்டதும் அந்த இடத்தை நோக்கி நிருதீஸ்வரர் சென்றிருக்காரு. எதிர பிரதிரூப லிங்கம் தோன்றிருக்கு. அதுதான் இந்த லிங்கங்க. இந்த லிங்கத்தை வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம், சுகவாழ்வு உண்டு. மகரம், கும்பம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம். அடுத்ததாக வருண லிங்கங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா கொடிய நோயிலிருந்து விடுதலையும் புகழும் உண்டு. நீர் ராசிக்காரர்களான கடகம், விருச்சிகம், மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாக இது அமைந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாயு லிங்கங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதால பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லையில இருந்து விடுபடலாம், பெண்களுக்கு நல்வழி கிடைக்கும், கந்திஷ்டி தொல்லைகள் நீங்கும். இந்த லிங்கத்தை காற்று ராசிக்காரர்களான மிதுனம், துலா, கும்ப ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குபேர லிங்கம். இந்த லிங்கத்தை பன்னெண்டு ராசிக்காரங்களும் வழிபட்ட செல்வ பலமும் மன அமைதியும் உண்டு. இறுதியாக இருக்கக்கூடிய லிங்கம் பார்த்தீங்கன்னா ஈசானிய லிங்கம். எல்லாமே சமம், அவன் ஒருவனே சிவன். உடம்பெல்லாம் சாம்பல் பூசி மயான காக்கக்கூடிய ஈசனோ நிலையற்ற வாழ்வை உணர்த்தும் லிங்கமே இந்த ஈசானிய லிங்கங்க. கண்களை மூடியபடி ருத்ர முனிவர் கிரிவலம் சென்றிருக்காரு. அப்போது ஈசானிய மூலையில ஒருவருடைய அழுகுரல் கேட்டதும் அங்கு சென்ற போது சுயம்புலிங்கமாக காட்சியளித்திருக்காரு சிவபெருமானும். கிரிவல பாதையில கடைசி லிங்கம் தாங்க இது. இங்கு வழிபாடு செய்தால் மனம் ஒருநிலை அடையும். இந்த லிங்கத்தை குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகர ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா முடிந்த பிறகு திருவண்ணாமலையில் நடந்த அதிசயம் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். மேலும் இந்த கிரகண தோஷம் ஒன்று இந்த நாள் ஏற்படவில்லை. ஏன்னா இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாமல் இருந்திருக்கு. கிரகண காலத்தின் போது பார்த்தீங்கன்னா கிரிவலம் சென்றால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டு, அஷ்டலிங்கங்களை வழிபடுவதால் கிடைத்த பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்களும் திருவண்ணாமலை தலத்தில் கிரிவலம் செல்லக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டிய லிங்கம் எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே கூடவே இருக்கா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.